ஒரு நண்பர் வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரர், மிகப்பெரிய பணக்காரர். தன் குழந்தைகளை கூட 4 கார்ல தினமும் ஒரு கார்ல வந்து விடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். தற்போது அவர் சென்னையில தான் இருக்கிறாரு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த ஜாதகம். அவருக்கு கரெக்டாக அந்த Dhanusu லக்னம் முடிந்து மகர லக்னம் ஆரம்பிக்கும் போது அவர் பட்ட கஷ்டம் அப்படிங்கிறது அவ்வளோ களவு. இன்றைக்கு அவருக்கு தெளிந்துதான்னா தற்போது அவருக்கு கொஞ்சம் ஒரு மாற்றம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் போகக்கூடிய காலங்கள் எந்த ஒரு செயல் செய்தாலுமே கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறது தேவை. எனக்கு இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் தெரியாதுங்க, எனக்கு சாஃப்ட்வேரில் நான் போட்டு பார்க்குறேன், என்னுடைய ALP லக்னம் தற்போது மகர லக்னமாகவோ கும்ப லக்னமாகவோ இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, அடுத்த அடி எடுத்து வைக்கணும்னா தொழிலுக்காக ஒரு முதலீடோ தொழிலுக்காக ஏதாட்டி செய்யணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ALP ஜோதிடர்களிடம் போயிட்டு உங்கள் ஜாதகத்தை கொடுத்து நான் செய்யலாமா கூடாதா அப்படிங்கிறத தெரிந்து செய்வது அப்படிங்கிறது சிறப்பு. பெரும் இழப்பிற்கு உங்களுடைய மனமும் உங்களுடைய சிந்தனைகளும் அப்படிங்கிறது காரணம். மனம் அப்படிங்கிறது எல்லாரும் மனசு இருக்குது, எல்லாரும் ஆசை இருக்குது. ஆசை தான் காரணம், பேராசை தான் காரணம். அந்த பேராசையின் நிகழ்வுகளால் நாளைக்கு சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால இன்னைக்கு உள்ளதை தொலைச்சிட்டு நிற்கிறவங்க நிறைய பேர். நிறைய ஜாதக பார்த்த அனுபவத்துல தான் கண்டிப்பாக சொல்றோம். மகர லக்னம், கும்ப லக்னம், AkshayaLagnam யாருக்கெல்லாம் போகுதோ அடுத்த அடி எடுத்து வைக்கிறதா இருந்தா கூட கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறத மாத்திரம் புரிஞ்சுக்கோங்க. நன்றி.